இந்த மக்களை, இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களை அவமானப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையில் தான் இந்த அரசு செய்திருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். நாங்களும் பார்க்கிறோம், கடந்த இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததிலிருந்து தொடர்ந்து இந்த கள்ளர் சீரமைப்புத்துறை எடுக்கப்பட வேண்டும், ஆதிதிராவிடர் நலத்துறை எடுக்கப்பட வேண்டும், அதே போன்று பழங்குடியினர் எடுக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து அரசு முயற்சி எடுத்து வருகிறது. அதை நாங்கள் ஒவ்வொன்றும் முயற்சி, அவர்கள் செய்கின்ற முயற்சியை முறியடித்து வருகிறோம். இந்த அரசாணை 2 வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அரசாணை 2 வாபஸ் பெறவில்லை என்றால் மீண்டும் இந்த தலைவர்களெல்லாம் கூடி எங்களுடைய போராட்டம் விதவிதமான போராட்டம், வாபஸ் வாங்கும் வரை விடமாட்டோம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள கள்ளர் சீரமைப்பு பள்ளி விடுதிகள், ஆதிதிராவிட நலத்துறை விடுதிகள், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை விடுதிகள் மற்றும் பழங்குடியினர் வைப்பு விடுதிகள், கல்லூரி பள்ளி கல்லூரி விடுதிகள் எல்லாம் கிட்டத்தட்ட 2738 விடுதிகள் இருந்து வருகிறது தமிழகத்தில். அந்த விடுதிகளுக்கு சமூக நீதி விடுதி என்று பெயர் மாற்றம் செய்வதற்காக அரசு அரசாணை 2 10/7/2025 தேதி போட்டிருக்கு. இது அந்த போட்டதுடைய நோக்கம் என்னவென்றே புரியவில்லை. இந்த மக்களை, இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களை அவமானப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையில் தான் இந்த அரசு செய்திருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். நாங்களும் பார்க்கிறோம், கடந்த இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததிலிருந்து தொடர்ந்து இந்த கள்ளர் சீரமைப்புத்துறை எடுக்கப்பட வேண்டும், ஆதிதிராவிடர் நலத்துறை எடுக்கப்பட வேண்டும், அதே போன்று பழங்குடியினர் எடுக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து அரசு முயற்சி எடுத்து வருகிறது. அதை நாங்கள் ஒவ்வொன்றும் முயற்சி, அவர்கள் செய்கின்ற முயற்சியை முறியடித்து வருகிறோம். இது இந்த மக்கள், இந்த அரசு போடுவது அரசு அதிகாரிகள் கொள்கின்ற, அரசு அதிகாரிகள் சொல்கின்ற கருத்துக்களை அரசு அப்படி ஏற்கிறது. ஏன் இந்த மக்களிடம் இருக்கின்ற குறையை ஏன் கேட்கவில்லை என்றுதான் இந்த தலைவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த தலைவர்கள் எதுக்கு இன்னைக்கு காலையில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர், இப்பொழுது தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்றைக்கு ஒரே நாளில் சந்திச்சிருக்கோம். இந்த 4 நாளில் தென் மாவட்ட திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி, தஞ்சாவூர், இது திருநெல்வேலி வரைக்கும் இருக்க மாவட்ட ஆட்சியரை சந்தித்து விடுவோம். அதற்கு பின்னால் 20 நாள் டைம் கொடுத்துருக்கோம். இந்த அரசாணை 2 வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அரசாணை 2 வாபஸ் பெறவில்லை என்றால் மீண்டும் இந்த தலைவர்களெல்லாம் கூடி எங்களுடைய போராட்டம் விதவிதமான போராட்டம், வாபஸ் வாங்கும் வரை விடமாட்டோம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். இங்கே 58 கால் 50 நமது வைகை அணை உங்கள் தேனி மாவட்டத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து வைகை அணை 67 அடி வந்திருக்கு. அங்கே 110 முல்லை பெரியாறில் 135 அடி இருக்குது.
இந்த சூழ்நிலையில் 67 அடி வந்தால் தான் இந்த 58 கிராமத்தை கால்வாய்க்கு தண்ணி திறக்கப்படும். திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் இருக்க கண்மாய்களுக்கு தண்ணி வரும். அந்த அடிப்படையில் இதை திறக்க சொல்லி எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டும் சொல்லியிருக்கோம். நம்ம மதுரை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டும் சொல்லியிருக்கிறோம். திறக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்வோம் இருக்கிறார்கள். இன்று இந்த சமூக நீதி விடுதி என்று இருப்பதை எழுதக்கூடாது, இனிமேல் எழுதக்கூடாது, பிரச்சனை முடிந்த பின்புதான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்கிறோம். எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரும் சொல்லியிருக்கிறோம். சரி என்று ஒத்திருக்கிறார்கள். அது லாண்ட் ஆர்டர் வருவதற்கு நாங்கள் எல்லாம் பொறுப்பாக இருப்போம். நாங்கள் லாண்ட் ஆர்டர் வர விட மாட்டோம். இங்கே இருக்கின்ற தலைவர்கள்லாம் லாண்ட் ஆர்டர் வரக்கூடாது என்று நினைப்பவர்கள். அதை வர வேண்டும் என்று அரசு நினைத்தால் அதை பற்றி நாங்கள் கவலைப்படுவதும் இல்லை. அதற்கான முயற்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வாபஸ் வாங்கும் வரை விடமாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.